உலகில் பெண் வர்க்கம் நூறு கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து.
மாதிரி ஒரு ஃபீல். இதுக்கு மேல என் மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு கண்டிப்பா நான் விஜயை பார்த்து சொல்லதான் போறேன். இன்னும் வச்சுட்டே இருந்தா என் மைண்ட் ஃபுல்லா ஸ்ட்ரெஸ் ஆகி பைத்தியம் பிடிச்சாலும் பிடிச்சிரும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இத நான் விஜய்கிட்ட சொல்லியே ஆகணும். அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாலும் சரி, இல்ல அக்செப்ட் பண்ணாம என்ன தப்பா எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பரவாயில்ல. என் மனசுல உள்ளதை நான் கொட்டணும் அவர்கிட்ட. நாளைக்கு கண்டிப்பா கண்டிப்பா விஜய், நான் உன்கிட்ட என் மனசுல உள்ளதை சொல்லியே ஆவேன். நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உங்க விருப்பம்.
என்னடி ஆபீஸ் போயிட்டு வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது, இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலையா? சாப்பிடணும்னா சாப்பாடு வேண்டாம், பசி இல்லைங்க. இந்த பூஸ்ட் ஏதாவது குடி.
பூஸ்ட் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், தயவு செஞ்சு போமா. எனக்கு பசி இல்லைன்னு சொல்லி வச்சுக்கலாம். நீ சாப்பிட்டீங்களா? பேசாம போய் சீக்கிரம் போய் தூங்கு.
என்ன மகா, என்ன ஆபீஸுக்கு போயிட்டு வந்தது வராதமா ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கேன்? இப்ப யாருக்கு மேல கோவம், எதுல கோவம்? சாப்பாடு மேல என்னையும் கோவத்தை காமிக்கணும்னு சொல்லிருக்கோம்ல. சாப்பிடணும் இடி, எனக்கு என்ன, உன் வயிறு தான் காய போகுது. சரி உன்ட்ட கொஞ்சம் பேசணும், அந்த பூஸ்ட குடி முதல்ல.
என்னம்மா, அதானே பார்த்தேன், அக்கறையா பூஸ்ட்லாம் ஆட்டி கொண்டு வந்திருக்கேனே. என்ன சொல்லணும், சீக்கிரம் சொல்லிட்டு போ, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
அதான் ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தாச்சுல, இனி என்ன வேலை? காலையில ஒன்பதுக்கு ஆபீஸுக்கு போற, ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டுக்கு வர. அது வரை என்ன வேலை உண்டோ எல்லாம் முடிச்சிட்டு வா. வீட்டுக்கு வந்தாவது கொஞ்சம் ரிலாக்ஸா இரி, மனுஷி மாதிரி நடந்துக்க. ஒரு விஷயம் பேச முடியுதா? எப்ப பாரு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டு. இங்க பாரு, நானும் அத்தையும் முடிவு பண்ணிருக்கோம். அன்னைக்கு உடம்பு முடியல உனக்கு தெரியுமா? ஒரு எட்டு போய் பாத்துட்டு வரக்கூடாது? மத்த நேரம்லாம் ஆட்டிட்டு போவா. உடம்பு முடியாத நேரம் போய் எட்டி பாக்குறதுக்கு என்ன உனக்கு? பாவம் அன்புதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்திருக்கான். சுகர் பிரஷர்லாம் கொஞ்சம் ஹையா இருக்கு போல. மாத்திரை மருந்து எடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவலை போல. என்ன பண்ண, எனக்கும் கவலை தான். ஒரு பொண்ணை வச்சு இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியலையே அப்படின்னு. அவங்களுக்கு பையனை வச்சு கல்யாணம் பண்ணி முடியலையேன்னு அவங்க வருத்தம். என்ன செய்ய, அதான் ரெண்டு பேரும் வருத்தப்பட்டு தொலைதோடி பேசி ஒரு முடிவு வந்திருக்கோம். கல்யாணத்தை பத்தி தான்.
அம்மா, நானே டென்ஷன்ல இருக்கேன். எது சொல்ல வரையோ ஒழுங்கா டைரக்டா சொல்லிட்டு போ. இந்த சுத்தி வளைச்சு பேசக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன அத்தைக்கு என்ன? அத்தையை நான் அப்புறமா போய் பாத்துக்கிறேன். நீ சொல்ல வந்து முதல்ல சொல்லிட்டு போமா.
ஏன்டா இப்படி சிரி சிரி நிக்கியோ தெரியல. ஏய், உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
என்னது, எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணமா? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இல்ல கேக்கேன், உனக்கு கண்டிப்பா பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. உனக்கு ஒரு வேலை இல்ல, எப்ப பாரு கல்யாணத்தை பண்ண அதை பண்ணி இதை பண்ணு உயிர் எடுத்துக்கிட்டு. இப்ப தானே வேலையை ஜாயின் பண்ணிருக்கேன். ஏற்கனவே நான் சொல்லிருக்கேன்ல, வேலையை ஜாயின் பண்ணிக்க கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு கல்யாணம், அது வரையும் எந்த பேச்சும் பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல. மறுபடியும் என்ன கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்னு?
ஏய் பொண்ணு தானே நீ, பொண்ணுன்னா ஒரு பொறுமை வேண்டாம், பேய் மாதிரி எது கிடந்து கத்திட்டு இருக்க? உனக்கும் கார்த்திக்கும் அன்புக்கும் கையிலும் கல்யாணம் பண்ண நானும் அதையும் முடிவு பண்ணிருக்கோம். எப்பவோ கல்யாணம் பண்றது, இப்ப பண்ணிக்கிட்டு வேலை பார்த்து தொலை. அவங்க என்ன கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை பார்க்காதுன்னு சொல்ல போறாங்க?
என்னம்மா உனக்கு பிரச்சனை? ஏற்கனவே நான் டென்ஷன்ல இருக்கேன். தயவு செஞ்சு இந்த பேசுறது என்ன பேசாத, அப்புறம் எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். ஆமா கல்யாணம் பண்ண முடிவெடுத்தியே, எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா? ஏன்ட கேட்டியா, கார்த்திகா கேட்டியா, அன்பத்தண்ட கேட்டியா, கையல்கிட்ட கேட்டியா? சரி, அன்பத்தனுக்கும் கையிலுக்கும் தான் ஒரு பாண்டிங் இருக்கு, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தாராளமா கல்யாணம் பண்ணி வை. எனக்கும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணா நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்?
ஏய் யார்கிட்ட கேட்கணும்? பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் உன்ட்ட கேட்டுட்டு தான் முடிவு பண்ணணும் இருக்கு. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நாங்க முடிவு பண்ணிட்டோம். இன்னும் அதை இதையும் சொல்லாம நாட்டை ஓட்டாம வேலைக்கு நீ போகணும் எந்த அவசியமும் இல்ல. நீ வேலைக்கு போய் தான் இங்க சாப்பிடணும் இருக்கு. சரி வீட்டே இருக்கியே, படிச்ச பிள்ளையாச்சும் நம்ம வீட்லயே போட்டு கழுவாக்க கூடாத, வேலைக்கு போட்டுமேன்னு பார்த்தா ரொம்ப துடிச்சிட்டு வர. நாங்க முடிவு பண்ணது பண்ணதுதான். ஏய் இந்த மாசத்துலயே நிறைய நாள் நல்ல நாளா இருக்கு, இன்னும் நாளை போட்டு நீட்டிக்க வேண்டாம். அன்புக்கும் கையிலும் கல்யாணம் பண்ணலான்னு அவங்க வீட்டுல பேசியாச்சு. என்கிட்டயும் அண்ணி பேசிட்டாங்க. எனக்கு முழு சம்மதம் தான், நீயும் சம்மதிச்சுதான் ஆகணும். உனக்கு பிடிச்சிருக்கலாம் எனக்கு தெரியும். இந்த வீண் வெட்டி பந்தெல்லாம் காமிக்காம ஒழுங்கா கல்யாணத்துக்கு ரெடியா கூடிய வழிய பாரு. வேலை வேலை வேலைன்னு பெரிய என்னவோ இவ்வளவு யாரோ வேலை பார்த்து இவ வேலை பார்த்து அந்த வீடு கழியுது. வந்துட்டா இவள்கிட்ட கேட்கணுமாமே. ஆஹ் இப்ப உள்ள பிள்ளைங்க இப்படிதான் இருக்கு. அந்த காலத்துல எங்கள்கிட்ட கேட்டா முடிவு எடுப்பாங்க. வீட்டுல ஏதாவது மாப்பிள்ளைய பாப்பா கல்யாணத்துக்கு காலையில கூட முகத்தை பார்க்க முடியாது, கல்யாணத்துக்கு ராத்திரி தான் மாப்பிள்ளைன்னு முகத்தையே பார்க்க முடியும். அந்த லட்சம் நம்மளும் வளர்ந்தோம். இப்பொழுதும் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் ஓவர் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கோம் நம்ம தான். எல்லாம் நம்மள சொல்லணும்.
இது வேறயா, எவ்வளவுதான் சமாளிக்க. இந்த கார்த்திக்கு அறிவுங்கிறதே இல்ல. ஆபீஸுக்கெல்லாம் வந்து சாப்பிட கூப்பிட தெரியுதுல, வீட்டுல பொண்ணு பாக்காங்க. அம்மா நான் ஆபீஸ்ல ஒரு பொண்ணை லவ் பண்றேன், அவ்வளவுதான் கல்யாணம் பண்ணு வாயை திறந்து சொல்ல என்னவா, வாயில உள்ள முத்து என்ன விருந்தா போகும். இவனால நானும் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. ச்சே. கொஞ்சம் விட்டா கார்த்தி மனசையும் மாத்தி என் மனசையும் மாத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சாலும் பண்ணி வைக்கும். இந்த வீட்டுல உள்ள ரெண்டு பெருசுன்னு இருக்க, சேராத வரைக்கும் நமக்கு நல்லது, சேர்ந்துட்டா முடிஞ்சு சோழியே முடிச்சு விட்டுரும். என்ன ஆனாலும் சரிதான், நாளை காலையில விஜயை பாக்குறோம், நம்ம மனசுல உள்ளதை கொட்டுறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ கடவுள் கையில இருக்கு.
ஏம்மா கல்யாண பொண்ணுக்கு பட்டு எடுக்க வந்திருக்கோம். நல்ல பட்டா இருந்தா எடுத்து போடுங்க. ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள நல்ல பட்டா இருக்கட்டும். நல்ல ஜருகை வச்சு மஞ்ச மஞ்சேன்னு இல்லாம நல்ல கோல்டு ஜருகையா வச்சு பார்த்து எடுத்து போடுமா கல்யாண பட்டு. அதுக்கு என்னங்க தாராளமா எடுத்து போடுறேன். சாமுத்திரிகா பட்டு பாக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா எந்த பொண்ணு கேட்டாலும் எடுப்பா இருக்கும். சாமுத்திரிக பட்டா எந்த பட்டா இருந்தாலும் எடுத்து போடுமா. ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கணும், நல்ல பிரைட்டா இருக்கணும். கல்யாணத்துக்கு கட்டத்தை பத்தியா பொண்ணு நல்லா அழகா இருக்கும். வளர்த்தியா கலரும் முடியும் கிடியுமா அழகா இருக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி நல்ல பட்டு புடவை எடுத்து போடு. இந்த சிகப்பு பச்சை கொஞ்சம் பச்சை கலர்லாம் எடுத்து போடா. கல்யாணத்துக்கு பச்சை உடுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப டார்க்கா எடுக்காத, இளம் கலரா எடு. அண்ணே அண்ணி பச்சை கலர் பிடிக்கும்னு சொன்னாங்கல்ல, அவங்க கலருக்கு ஏத்த மாதிரி அந்த ஒரு புடவை இருக்கு பாரு, சூப்பரா இருக்கு. லைட் கிரீன்ல பிங்க் கலர் காம்பினேஷன் அவங்களுக்கு சூப்பரா இருக்கும்லண்ணே. அது எடுக்கலாமா? உனக்கு பிடிச்சிருக்கா பாரு.
ஏய், எனக்கு என்ன தெரியும் பட்டை பத்தி? நீ பாரு. கலர் ஓகே, நீ சொல்ற மாதிரி கிரீன் வித் பிங்க் சூப்பரா தான் இருக்கு. அவளும் கிரீன் தான் கேட்டா. பாப்போம், அம்மா எடு, அம்மாக்கு தெரியும்ல எந்த கலர் எடுத்தா நல்லா இருக்கும்னு.
ஓஹோ, இதுவரை நடந்திருக்கோ. இவ கிடந்துக்கிட மாட்ட போல இருக்க. பொண்ணு வீட்டுக்கு போய் புடவை என்ன கலர்ல எடுக்கணும்னு கேட்டு இருந்திருக்கா போல இருக்க. பச்சை கலரா? பச்சை கலர் எப்படி எடுத்துருவேன்? பச்சை கலர் எடுக்கணும்னு நினைச்சேன். இவ சொல்லி நம்ம எடுக்க முடியுமா? ஆரம்பத்துல விட்டு கொடுத்தா கடைசியில விட்டு கொடுத்தா போகணும். ம்ஹும், இவ விருப்பத்துக்குலாம் நம்ம பட்டு எடுத்துக்க கூடாது. நம்ம விருப்பத்துக்கு நமக்கு பிடிச்ச கலர் தான் எடுத்து கொடுக்கணும். இவ இருக்கல, எனக்கு பிறந்தாலும் எனக்கே தெரியல. இந்த மித்ரா பிள்ளைக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆரம்பத்துல அண்ணி வெண்ணியும் தலைக்கு மேல தூக்கி வச்சோன்னே இவ்வளவுதான் நம்மளை போட்டு மிதி மிதி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாளுக. அதை எது வைக்கக்கூடிய இடத்துல வச்சாதான் கரெக்டா நடந்துடுவாளுக. இவளுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? உம் வீட்டுல போய் கொஞ்சம் கிளாஸ் எடுக்கணும். அப்பதான் இவ படங்கி இருப்பா. அண்ணி அண்ணியும் தூக்கி வச்சா வந்தவொடனே காலைல போட்டு மிதிச்சு போயிட்டே இருப்பாளுக. மதிப்பு மரியாதை வேணா, நம்ம ஆரம்பத்திலே கொஞ்சம் இப்படி இப்படின்னு பிடிச்சாதான் நமக்குள்ள மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். சரி, இப்ப பச்சை பட்டுலாம் வேண்டாம், நல்ல சிகப்பு கலர் தான் பாப்போம். ஏய் என்னம்மா பச்சைனா ஒரே பச்சையா எடுத்து போடுவே? உம் பச்சையெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. நல்ல சிகப்பு கலர்ல இருந்தா எடுத்து போடு. மிளகாத்தூள் சிகப்பு, நல்ல பொட்டு கலர்ல மெரூன் கலர்ல பட்டுலாம் இருந்தா எடுத்து போடு. கல்யாண போட்டு பொண்ணுக்கு புடவைனாலே மெரூனும் சிவப்பு தானே எடுப்பாங்க. இல்ல உமா? இல்லம்மா, அந்த பச்சை ரொம்ப நல்லா இருக்கு பாரு, அழகா இருக்கு. எல்லாம் பச்சை, அதுல டார்க் பிங்க் கலர் பார்டர் வேற, சூப்பரா இருக்குமா. ஜுவல்ஸ் மாலை எல்லாம் போட்டா டாப்பா இருக்கும். அது எடுங்கம்மா. சிகப்பு தான் எப்பவும் காலகாலமா உடுத்திட்டு இருக்கா தானே. மித்ரா நீ வாய மூடு, உனக்கு என்ன தெரியும் புடவைய பத்தி? பெரியவங்க நாங்க எடுப்போம், நீ பேசாம இரி. உனக்கு புடவை நான் தான் செலக்ட் பண்ணுவேன். பேசாம இரி. சிகப்பு கலர் தான் கட்டணும், அதுதான் பார்க்க அழகா கல்யாணத்துக்கு எடுப்பா இருக்கும். அந்த நகை நட்டு பூவு மாலை எல்லாம் போடும்போது சிகப்பு கலர் இன்னும் நல்லா இருக்கும். சிகப்பு போதும். இது நல்லா இருக்கலாமா? ஆமாக்கா, இது சூப்பரா இருக்கு பாத்துக்க. நல்லா துடிப்பா அழகா இருக்கு. நல்லா கட்ட கையும் வச்சு பிளவுஸ் வச்சு போட்டோன்னு வையேன், ஜம்முன்னு இருக்கும். இது எவ்வளவுமா மேடம்? இது வசுந்தரா பட்டுன்னு சொல்லுவாங்க. ஏழாயிரத்தி நானூறு ரூபா. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் போக ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபா கிட்ட வரும் பாத்துக்கோங்க. கல்யாண பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி தான் புடவை எடுத்துட்டு இருக்காங்க. லைட் வெயிட்டா இருக்கும், கெட்டினதே தெரியாது பாத்துக்கோங்க.
ஐயோ, அவள்கிட்ட கேட்காமலே இருந்திருக்கலாம். இதுக்குதான் நான் மித்ராட்ட சொன்னேன், நான் போகாத கேட்க வேண்டான்னு. போ, அவள்கிட்ட கேட்டதுக்கு பச்சை கலர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, அ- அம்மா என்னடா சிகப்பு கலர் வச்சிட்டு இருக்காங்க, நம்ம சொல்லவும் முடியாது, கண்டிப்பா அம்மா கேட்க மாட்டாங்க. சரி, அவதான் சொன்னால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுங்க, எனக்கு பச்சைனாலும் ஓகே, அத்தை மாமாக்கு பிடிச்சனாலும் ஓகேன்னு சொன்னா. அம்மாக்கு சிகப்பு தானே பிடிச்சிருக்கு. உம் சிகப்பும் நல்லாதான் இருக்கு.
ஏக்கா நீ எடுக்காதன்னா இந்த பட்டை எடு, சூப்பரா இருக்கு. ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபான்னா சொல்லவே முடியாது. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் மதிக்கலாம். அவ்வளவு அழகா இருக்கு பாரு. நம்ம காலத்துல எல்லாம் டிசு பட்டு கனங்கனமா இருக்கும், உடுத்துட்டு மாடே நிக்க முடியாது, வேர்த்து ஊத்தும். இதெல்லாம் அப்படி இல்ல, நல்ல உள்ளித்தொழு போல் லேசா இருக்கு பாரு. அவங்க சொன்னமே கெட்டுனதே தெரியாது. இத பொண்ணு கேடு. இந்த மூணு புடவை இருக்கு பாரு, நம்ம அக்கா தங்கச்சி மூணு அதுக்கு இதை உடுத்துக்கலாம். பச்சையில ஒண்ணு, குங்கும கலரு பச்சை, இது மூணும் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். பொண்ணு தம்பிக்கு இந்த ஒரு பட்டு இருக்கு பாரு, இதை எடுத்துக்க. மித்ராக்கு மட்டும் இன்னும் புடவை பார்க்கணும். ஆமா இது நல்லாதான் இருக்கு. இதே பேக் பண்ணிருங்கம்மா, பொண்ணுக்கு சூப்பரா இருக்கும். அப்புறம் இதே வேலையில பிங்க் கலர் தான் எடுங்க என் பொண்ணுக்கு. ஆ இருக்குமா. ஆஹ் இது அழகா இருக்குக்கா, மித்ராவுக்கு கட்டுனா சூப்பரா இருக்கும். பத்தியா, நல்ல குங்கும கலர்ல தீப்பெட்டி கலர் பார்டரு. அந்த காலத்துல ராதா கட்டிட்டு ஆடுவா, அந்த கலர் பத்துக்க சூப்பரா இருக்கு மித்ரா, இதை எடுத்துக்க.
இந்த கலரா ரொம்ப அடிக்க வர மாதிரிலாம் இருக்கு. வேற கொஞ்சம் லைட் கலரா இருந்தா காமிங்களேன்.
நம்ம நிலைமை யாருக்குமே வரக்கூடாது.
தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க.
ஷோ, இந்த வேலைக்கு போறது வரையாவது கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன்.
என் மனசுல
எனக்கு இந்த வேலைக்கு போகணும், அதுல இருந்து என் நிம்மதி எல்லாம் போச்சு. பத்தாத குறைக்கு இந்த அம்மா வேற கார்த்தியை கல்யாணம் பண்ண, அன்புவை கல்யாணம் பண்ணுனேன். ஷோ, அவர் என்ன நினைப்பாரு? காலங்காத்தாலே ஃபோன் பண்ணி அவசரமா கிளம்பி வாங்கன்னு வேற சொல்லிட்டோம், தப்பா எடுத்து போறோம். இப்ப அவரை வர சொல்லிட்டோம். சரி, நமக்கு பிடிச்சிருக்கு அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்றோம். அவருக்கும் நம்மளுக்கு பிடிச்சிருக்குமா இல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம மனசுல உள்ளதை சொல்லி ஆகணும். அவருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அதெல்லாம் ரெண்டாவது, நம்ம மனசுல உள்ள பாரம் தீரும்ல. எனக்கு தெரியும் அவரு கண்டிப்பா என்ன பிடிக்கும், என்ன பிடிச்சனாலதான் இவ்வளவு ஹெல்ப் பண்றாரு, வீட்டுக்கு கூட வர சொன்னாரு, எல்லாம் எனக்கு தெரியும். அவரு கண்டிப்பா என்ன பிடிக்கும். ஐயோ கடவுளே, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் பயமா இருக்கு, மனசுக்கு திக்கு திக்குங்குது.
ஐயோ என்ன பிரச்சனையும் தெரியலையே. காலையிலே போன் பண்ணி பேசி ஆகணும், அர்ஜென்டா வாங்கண்ணா. என்னவா இருக்கும்? மகா, மகா என்னாச்சு? காலையிலே போன் பண்ணி சீக்கிரமே வாங்க உங்ககிட்ட பேசி ஆகணும்னு சொன்னேன். என்ன வீட்டுல எதுவும் பிரச்சனையா? கார்த்தி நேத்து வந்தார்ல, அவர் வீட்டுல இருந்து எதுவும் சொல்லி கொடுத்தாரா நம்ம பேசுனது வச்சு? உங்க வீட்டுல ஏன் எல்லாரும் இப்படி இருக்காங்களோ தெரியல. ஒரு பையனும் பொண்ணும் பேசினா உடனே தப்பா எடுத்து வீட்டுல சொல்றாங்க. இன்னும் எந்த ஜென்ரேஷனா இருக்காங்களோ எனக்கே புரியல. நான் வேணா வீட்டுல இருந்து பேசட்டுமா?
ஐயோ அப்படிலாம் இல்ல விஜய், கார்த்தி அப்படிலாம் சொல்றவர் இல்ல, ரொம்ப நல்லவர். விஜய், உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், அதான் வர சொன்னேன். ரொம்ப முக்கியமான விஷயம், என் மனசுல எவ்வளவு நாள் வச்சுட்டு தவிச்ச விஷயம். எனக்கு ஒரு வழி தெரியல, மனசுலயே போட்டு புழுங்கிட்டு இருக்கிறத விட சொல்லிடுறது பெட்டர்னு தோணுச்சு. அதான் காலையில என் கூட பாக்கல, நைட்டு ஃபுல்லா தூங்கலையா, எப்ப விடியன்னு இருந்தேன். விஜய்,
ஏய் சுத்தி வளைக்காம என்ன விஷயம் சொல்லு மகா. நீ சொல்ல சொல்ல எனக்கு தான் டென்ஷன் ஆகுது. என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லு, பரவாயில்ல நம்ம சால்வ் பண்ணலாம். என்ன உனக்கு உடம்பு முடியலையா?
ஐயோ இவர் வேற இவ்வளவு டீட்டெயில் சொல்லியிருக்கேன், என்ன லவ் பண்றேன்னு கேட்கறத விட்டுக்கிட்டு உடம்பு முடியலன்னு கேட்கறேன்.
ஏய் என்ன சொன்னாதானே தெரியும். வாங்கன்னு அவசரமா வர சொல்லிட்டு வானத்தையும் பூமியும் பார்த்துட்டே இருக்கேன். என்ன எதுனாலும் சொல்லலாம், தப்பா எடுத்துக்க மாட்டேன். என்ன எதுவும் பிரச்சனையா? இல்ல பண பிரச்சனையா? இல்ல உடம்பு முடியலையா? எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு. நமக்குள்ள என்ன தயக்கம்?
நமக்குள்ள என்ன தயக்கம்? உம் சரியா சொன்ன விஜய். ஆமா, நமக்குள்ள என்ன தயக்கம்? அதுவும் ஓண்ட பேசுறதுக்கு எனக்கு ஏன் இவ்வளவு தயக்கமா இருக்குன்னா எனக்கு புரியல. இங்க பாரு விஜய், உன்ட இன்னைக்கு மட்டும் நான் சொல்லாம இருந்தேன் எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். நான் இது வரைக்கும் எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகிருக்கேன், பேசியிருக்கேன். அன்னைக்கு யார்கிட்டயுமே எனக்கு இப்படி ஒரு அஃபெக்ஷன் தோணுதில்லை. இது அஃபெக்ஷனும் இல்ல, அஃபெக்ஷன் ஆகிற ஏஜும் எனக்கு இல்ல. விஜய், உன்னை எப்படி சொல்ல? விஜய், என்ன தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. என் மனசுல எனக்கு
என்ன மகா, என்ன சொன்ன புரியல? மருமகளாக போற புரியா? எங்க வீட்டுக்கா? என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசுறியா?
எல்லாம் புரிஞ்சுதான் விஜய் பேசுறேன். புரியாம பேசுறதுக்கு நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்ல. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களோட கேரிங், உங்களோட அன்பு, உங்களோட ஷேரிங், என்னை புரிஞ்சுக்கிட்ட விதம் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் விஜய், என்னை தப்பா மட்டும் எடுத்துக்காதீங்க. எனக்கு நீங்க இல்லாத ஒரு வாழ்க்கை இல்ல, நீங்க தான் எனக்கு வேணும். Vijay, I think I love you. Please Vijay, என்ன புரிஞ்சுக்கோங்க. நானும் என் வாழ்க்கையில எத்தனையோ வரை கடந்து வந்திருக்கேன், எத்தனையோ ப்ரப்போசலை தாண்டி வந்திருக்கேன். அப்பவுமே என் தோணாத என் மனசுக்கு இப்ப உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எத்தனையோ நாள் என் மனசை போட்டு தவிச்சிட்டு இருக்கேன். இதுக்கு மேல நான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன், அவ்வளவுதான். எனக்கு பைத்தியமே பிடிச்சாலும் பிடிச்சு போகும். விஜய், நீங்க எல்லாரும் லைஃப் சத்தியமா என்னால வாழ முடியாது. நீங்க நினைக்கலாம் பத்து இருபது நாள் தானே ஆகுது, பார்த்து அதுக்கடையில உனக்கு என்ன லவ் வந்துட்டான்னு தோணலாம். ஒருத்தவங்களை லவ் பண்றதுக்கு வருஷ கணக்கா ஏன் மாச கணக்கா ஆகணும்னு அவசியம் இல்லை. மனசுக்கு பிடிச்ச கண்ணுக்கு மனசுக்கு பிடிச்சா போதும். ப்ளீஸ் விஜய், என்ன புரிஞ்சுக்கோங்க. லவ்ங்கிறது ஒரு பரீட்சை மாதிரி. அந்த பரீட்சையில நான் தோத்தாலும் பரவாயில்ல, ஜெயித்தாலும் பரவாயில்ல. ஆனா என் ப்ரப்போசலை சொல்லாம இருந்தா அதான் பெரிய தப்புன்னு தோணுச்சு. நைட்டு ஃபுல்லா தூக்கம் வர மாட்டேங்குது. எப்ப பாரு இதே திங்கிங். உங்களை பார்க்கணும்னா சொல்லிட மாட்டோமா, நம்ம பேசிட மாட்டோமா, மனசுல உள்ளதுன்னு யோசிச்சு யோசிச்சு எத்தனை நாள் பைத்தியம் பிடிச்சிருக்கு தெரியுமா எனக்கு. அதான் இன்னைக்கு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். என் வாழ்க்கை உங்க கையில தான் விஜய்.
இல்ல எனக்கு புரியல மகா. நம்ம பார்த்து பழகி நீ சொன்ன மாதிரி இருபது நாள் தான் இருக்கும். என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ ப்ரொபோஸ் பண்ண தப்பு நான் சொல்லல. லவ்ங்கிறது எப்பனாலும் யாருக்கு யார் மேலனாலும் வரலாம். அது தப்பு சொல்லவே முடியாது. இருந்தாலும் என்னை பத்தி உனக்கு எதுவும் தெரியாது. என்ன இருபது நாள் என்ன மீட் பண்ணிருப்பா ஆபீஸ்ல, ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்திருக்க, அவ்வளவுதான். மத்தபடி என் லைஃப் எதுவும் தெரியாம எப்படி நீ உன் லைஃப் ஒப்படைக்க ஆசைப்படுற?
என்ன விஜய் இப்படி பேசுறீங்க? ஒருத்தங்க புரிஞ்சு தெரிஞ்சு ஏன் வருஷ கணக்கா பழகுனதுக்கு அப்புறம் தான் லவ்வும் அஃபெக்ஷனும் வரணும்னா இந்த உலகத்துல லவ்ங்கிறதே இல்லாம போகும். ஒருத்தங்களை பார்த்தோன்னே நம்ம மனசுக்கு தோணுது பாத்தீங்களா, இவர் நம்ம லைஃப் பார்ட்னர் இருந்தா நல்லா இருக்கும், இவ்வளவு ஒரு சேஃபா நம்ம பாத்துக்கிறாரு, இவ்வளவு ஒரு கேரிங்கா இருந்துக்கிறாரு, நம்ம கேரக்டர் மாதிரியே இவருக்கும் சூட் ஆகுதே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு அஃபெக்ஷனும் ஒரு லவ்வும் இருக்கு பாத்தீங்களா. அதான் உண்மையான லவ் என்னை பொறுத்தவரை. இங்க பாருங்க விஜய், நான் ப்ரப்போஸ் பண்ணணும்னு நீங்க ப்ரப்போஸ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்ல. எனக்கு ஆனா வாழ்வோ தாழ்வோ உங்க கூட மட்டும்தான். எனக்கு வாழ்க்கைன்னு ஒண்ணு இருந்தா உங்க கையை பிடிச்சிட்டு தான் என் வாழ்க்கை ஆரம்பிக்கணும். முடிவுன்னு ஒண்ணு இருந்தாலும் உங்க கையை பிடிச்சிட்டே தான் என்னோட கடைசி நாளும் இருக்கணும். அதான் இந்த மகாவோட முடிவு. யோசிச்சு சொல்லுங்க.
சுஜி பாவம் நல்லா அசந்து தூங்குறாரு. ஆனா தூங்க விடக்கூடாது. இவர் என்ன தூங்குறதுக்கு வந்திருக்காரு? மணி ஒன்பது ஆகுது. நானே ஒரு காலேஜுக்கு போற பொண்ணு, இவருக்காக லீவை போட்டுட்டு வீட்டுல உட்காந்துருக்கேன். இவர்கிட்ட ஜாலியா பேசி எடுத்து இருக்கலாம்னு பார்த்தா ஹாய் இவர் தூங்கிட்டு இருக்காரு. வெளிநாட்டுக்கு போய் கெட்டு போய் வந்திருக்காரு. இவரை நல்லா மாத்தணும் முத. உம் இவர் எப்படி நம்ம தூங்க விடலாம்? தூங்க விடக்கூடாது. இன்னும் இவர் கூட ஷாப்பிங் போகணும், கல்யாணத்துக்கு ரிங் வாங்கணும், அப்புறம் தாலி செயின் எடுக்கணும், புடவை எடுக்கணும், எவ்வளவு விஷயம் இருக்கு. அப்பா வேற நாலஞ்சு நாள்ல கல்யாணத்தை வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காரு. இவர் பாட்டு எந்த கவலை இல்லாம தூங்கிட்டு இருக்காரு. டேய் சுஜின், இந்த ஒரு வாரத்துல உனக்கு எனக்கு கல்யாணம், நீ என்னடா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க. சாரி சுஜின், உனக்கு என் மேல கோவம் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஹக் பண்ண வந்த வேண்டான்னு சொல்லிட்டேன், டச் பண்ணி பேசினேன் பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். உனக்கு இதனால என் மேல கண்டிப்பா நல்ல கோவம் இருக்குன்னு எனக்கு தெரியும். என்ன சுஜின், எங்க அம்மா அப்பா எனக்கு எவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்தாலும் எனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. அதை தாண்டி நான் எப்பவுமே போக மாட்டேன். அது கெட்ட போட புருஷன் நீயா இருந்தாலும் கூட தான். கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உனக்கு தானடா, அப்புறம் நம்ம லைஃப் என்ஜாய் பண்ணலாம். இப்பவுமே என்னவா அதுக்குள்ள அவசரம் கொடுக்க. சுஜின், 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 சுஜின் எந்திரடா, உனக்காக ஸ்பெஷல் காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன். இப்படிலாம் சொன்னா நீ எந்திரிக்க மாட்டேன். உன்னை எப்படி எழுப்புன்னு எனக்கு தெரியும்.
என்ன காலங்காத்தாலே முழிச்சு வந்திருக்கு ஹைப்பரு? மணி எத்தனை? மணி ஒன்பது ஆயிட்டோ? அதானே பார்த்தேன். காலங்காத்தாலே எந்திரிச்சு காப்பி கொண்டு வர பழக்கம் இவளுக்கும் கிடையாது. காலங்காத்தாலே எந்திரிச்சு காப்பி குடிக்கிற பழக்கம் நமக்கும் இல்ல. ஹைப்பர் ரூமுக்கு வந்திருக்கு. தொட்டா குத்தம் இருந்தா குத்தம்னு சொல்லுவா. ஆஹ் இவள்கிட்ட பேசிதான் நம்ம என்ன பண்றதுக்கு? தூங்குன மாதிரி ஒரு ஆக்டிங்க போடுவோம், என்னதான் பண்ணுங்கன்னு பாப்போம்.
சுஜு தூங்க வச்சேர. என் கையில இருக்கிறது என்ன தெரியுமா? Ice cube. இதை இப்போ உன் சட்டைக்குள்ள போடுவனா நீ அலறி அடிச்சுட்டு எழுப்பியா.
அடி பாவி, இந்த மார்கழி மாசத்துல ஐஸ் கட்டிய போட வரியா? வா வா, யார் யாருக்கு ட்ரெஸ்க்குள்ள ஐஸ் கட்டி போடுறான்னு இப்ப தெரியும்.
மேகங்கள் பரிமாற உள்ளங்கள் இடமாறும் பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமல் நன்றி சொல்லாமல் நம் நெஞ்சுக்குள் போது லட்சம் பூ மலர்.
எப்படி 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 நீங்க என் சட்டைக்குள்ள ஐஸ் கட்டி போடுவீங்களா? நான் பயந்து எந்திக்கணுமா? ஆஹ் யாருகிட்ட? இப்ப தெரியுதா யாரு யாரு ட்ரெஸ்க்குள்ள ஐஸ் கட்டி போடுறேன்னு? ஏய், இது கூட நல்ல ஜாலியா கிக்கா தான் இருக்கு.
விடு சுஜின், குளிருது. விடு, விடு சுஜின்.
தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். விடு, கையை விடு, குளிருது.
எப்படி எப்படி உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், எனக்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா? இதுதான் தன்வினை தன்னை சுடும்னு சொல்லுவாங்க. எனக்கு ட்ரெஸ்ல போடலான்னு இருந்தேன், உனக்கு அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டேன். ஐஸ் கட்லாம் கரைஞ்சிட்டா என்னன்னு பாப்போம் திரும்ப.
சுஜு, ஏன்டா இப்படி பண்ண? நல்லா குளிருது தெரியுமா? நான் விளையாட்டுக்கு தானே பண்ணேன். முடிச்சுதான் கிடந்திருக்க அப்போ, அப்படிதானே? வெளிநாட்டுக்கு போய் ரொம்பவே நீ கெட்டி குட்டிச்சோரா இருந்திருக்க. இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி வரை என்ன தொடர பழக்கம் கிட்ட வர பழக்கமும் வச்சுக்காத. எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
It's too much Priya. ஆமா, நீ டுவெண்ட்டி ஃபைவ் செஞ்சுரியில தான் வளர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கியா, இல்ல நைன்டிஸ் எயிட்டிஸ் செவன்டிஸ் அந்த மாதிரி செஞ்சுரியில இருக்கேன்னு எனக்கு தெரியல. தொட்டு பேசக்கூடாதான், கிட்ட வரக்கூடாதான், என்னடி நினைச்சிட்டு இருக்க? இதுக்கு நான் வெளிநாட்டுலயே இருந்திருப்பேன். சும்மா இருந்தவொடனே வா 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 வான்னு இருந்து கூப்பிட்டுக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் முகம் கொடுத்து கூட பேச மாட்டுக்க, சும்மா ஒரு ஹக் பண்ண கூட விட மாட்டுக்க. கேட்டா எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்ங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல.
சுஜு, எனக்கு தெரியும் நீ கோவப்பட்டிருப்ப அப்படின்னு. எதுவா இருந்தாலும் இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் தானடா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ப்ளீஸ் புரிஞ்சுக்க. எனக்கு எங்க அம்மா அப்பா ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க தான், அதுக்கு நான் தப்பா யூஸ் பண்ற பொண்ணு கிடையாது. உனக்கே என்னை பத்தி தெரியும், எனக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள் கூட அவ்வளவா கிடையாது. நான் உண்டு என் வேலை உண்டு, அம்மா அப்பா சொல்றத கேட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கிற பொண்ணுன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ தொட்டுக்கிட்டு பேசுறதெல்லாம் எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு.
என்னடி லாஜிக்கு? நான் மட்டும் ஒண்ணு தொட்டு பேசக்கூடாதான், ஆனா நீ மட்டும் என்ன தொட்டு பேசுவியா, ஐஸ் கியூப் மேல போடுவியா, கேட்டா நான் வளர்ந்த கல்ச்சர்ஸ் வேற அப்படின்னு சொல்லுவியா. ஓவர் சீனா தெரியல உனக்கே.
இங்க பாரு, காலையிலே சண்டை போடுறதுக்கு நேரம் இல்ல. நான் சீன் போடுறதாவே இருக்கட்டும். கல்யாணத்துக்கு அஞ்சு நாள் தான் இருக்கு. ரிங் எடுக்கணும், புடவை எடுக்கணும், தாலி செயின் எடுக்கணும். நம்ம தான் நம்ம கல்யாணத்துக்கு போய் பார்த்து பார்த்து எடுக்கணும். அதனால சீக்கிரம் கிளம்பு, உன்கிட்ட சண்டை போட்டுறதுக்கு இப்ப நேரம் இல்ல.
அப்போ உனக்கு எதுக்குதான் நேரம் இருக்கு? இல்ல சொல்லு. சண்டை போட நேரம் இல்ல, என்கிட்ட அன்பா லவ்வா பேச நேரம் இல்ல, தொட்டு பேச நேரம் இல்ல, ஒண்ணுக்கும் நேரம் இல்ல. இதுக்கு நான் வெளிநாட்டுலயே உட்காந்துருப்பேனே, சும்மா இருக்கணும் வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இப்ப அதை இதுன்னு சீனை போட வேண்டியது. போ, எனக்கு ரெடி ரெடியாகி வர தெரியும்.
சுஜின் ப்ளீஸ் டா, கோவப்படாத. இவ்வளவு வருஷம் நான் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்? உனக்காக மட்டும் தானே. புரிஞ்சுக்கேன். எனக்கு சில விஷயம் பிடிக்காதுன்னா பிடிக்காதுதான். அது யார் சொன்னாலும் சரி, ஏன் அந்த கடவுளே சொன்னாலும் சரிதான். எனக்குன்னு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நானே போட்டிருக்கேன். அதுபடிதான் நான் நடந்துப்பேன், நீ அதுபடிதான் இருந்துக்கணும். இன்னொரு ஃபோர் டேஸ் தானே, ப்ளீஸ். சரி, நான் போய் கிளம்புறேன், நீ சீக்கிரம் கிளம்பி வந்துரு.
அநியாயத்துக்கு மாறி போனா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா. ச்சே, கொஞ்சம் அழகா ஜாலியா பேசலாம் பழகலாம்னு பார்த்தா வாய்ப்பு கொடுக்க மாட்டா போல இருக்க. ஷோ, இவ்வளவு கல்யாணம் பண்ணி நான் சீரழியதோட பேசாம வெளிநாட்டுல போய் நிஷா கூடயே நம்ம வாழ்க்கையை கன்டினியூ பண்ணலாம். எப்பதான் அங்கிள் இந்த சொத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வைப்பாருன்னு இருக்கு. எழுதி வச்சா அடுத்த செகண்டே பிளைட்ல பறந்து போயிட்டே இருக்கணும்ப்பா.
ஹாய் நிஷா, குட் மார்னிங்ப்பா. நானே ஃபோன் பண்ணணும்னு தான் இருந்தேன், கொஞ்சம் டைம் ஆயிட்டு எழுந்திக்கிறதுக்கு. என்ன பண்ணிட்டு இருக்க? பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சா?
ஹே என்னடா ஒரு போனே இல்ல? நேத்து எத்தனை ஃபோன் பண்ணிருக்கேன்னு பாரு. என்ன இந்தியா போனோம் என்ன மறந்துட்டியா? அங்க எதுவும் சின்ன வீடு செட் பண்ணிருக்கேன் என்ன? மகனே தொலைச்சு போடுவேன். அப்படி இப்படின்னு ஏதாவது நியூஸ் அறிஞ்சேன் அதுக்கப்புறம் இருக்கு. ஆமா எப்ப வர?
சாரி நிஷா, போன்ல சார்ஜ் இல்ல. அது இல்லாம அங்கிள் கூட கொஞ்சம் லேண்ட் விஷயமா வெளியே போயிருந்தேன்னா வர டைம் ஆயிட்டு அப்படி டயர்டாயி தூங்கிட்டேன். இந்தா இப்பதான் எழுந்திரிச்சேன், அ- அ- அதான் ஃபோன் பண்ணல.
எதுக்கு சுஜி நான் அங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்? லேண்டுக்கு என்ன இப்ப யாரு கேட்டா? இந்தியாக்கெல்லாம் இப்ப யாரு போற போறாங்க? ஏன்டா இல்லாத சொத்தா சுகமா? எனக்கு வேலைக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்கன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் அங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்? சீக்கிரம் கிளம்பி வாடா, சொத்தாவது சுகமாவது.
ஏய், உன் ஹஸ்பண்ட பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க நிஷா? நீ வெளிநாட்டுல எவ்வளவு வசதியோ அதே மாதிரி இந்தியால நானும் வசதிதான். பேர் சொல்ற லிஸ்ட்ல நானும் அஞ்சாவது இடத்துல தான் உட்காந்துருக்கேன். நிறைய லேண்ட் இருக்குப்பா, எங்க எங்க கிடக்குனே தெரியல. அதான் அப்படி போடக்கூடாது, என்ன அதெல்லாம் அம்மா அப்பாவோட ப்ராப்பர்ட்டி, நம்ம அப்படி போட்டா நல்லாவா இருக்கும். அதான் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கே தேடி எடுத்து எடுக்கிறதுக்கே ஒன் டே ஆயிடும்னா பாத்துக்கியேன். நாளைக்கு ஃபுல்லா அந்த வேலை தான். எல்லாம் எடுத்துட்டு நான் இந்தியால இருந்து கூடிய சீக்கிரமே ஃபாரின் வந்துருவேன், கவலைப்படாத.
சரிடா, இந்தியா போயிட்டு என்ன மறந்துடாத. அப்பப்போ கால் பண்ணு. ப்ராப்பர்ட்டி எல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பி வர பாரு. Okay okay bye.
ஏய் நிஷா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஒண்ணு இல்லாதவன் ஒன்னா என்னை என்ன பாடுபடுத்துவேன்னு எனக்கு தெரியும். அதான் நானும் லேசுப்பட்டவன் இல்லைன்னு உன்னை காமிக்க வேண்டாம். என் என் மாமாக்கு எப்படியும் ஆம்- ஆம்பளை பிள்ளைங்கன்னு யாரும் இல்ல. இது இந்த லூசு ஒண்ணுதான். அதை ஏமாத்திட்டு அவ்வளவு சொத்தையும் என் பேர்ல எழுதி மாத்திக்கிட்டு கூடிய சீக்கிரம் வெளிநாட்டுக்கு வரதான் போறேன். நம்மளோட லைஃப் அங்க நல்லா இருக்கும். நீ மட்டும் வசதியானவன் இல்ல, நானும் வசதியானவன் தான்.